بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. சொர்க்கத்தில் சேர்க்கும் நூறு நற்செயல்கள். அடுத்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். مَنْ صَلَّى الْبَرْدَيْنِ دَخَلَ الْجَنَّةَ. பகலின் வெப்பம் குறைந்த இரண்டு தொழுகைகளை தொழுபவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார். பகலின் வெப்பம் குறைந்த இரண்டு தொழுகைகள் என்றால் ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் குறிக்கும். அல் பர்தைன் குளிர்ச்சியான நேரத்து தொழுகைகள் அல்லது வெப்பம் குறைந்துவிட்ட தொழுகைகள். மற்ற நேரங்களை விட சுபுகுடைய நேரத்தில் குளிர்ச்சி இருக்கும். அந்த நேரத்து தொழுகையும், வெப்பம் குறைந்து அசருடைய நேரம் அதுவும் குளிர்ச்சியை நோக்கி போகின்ற நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் யார் இந்த இரண்டு தொழுகைகளை தொழுது வருகிறாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார் என்று சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஐநூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. முதல் விஷயம், இந்த இரண்டு தொழுகைகளுக்கும் ஒரு பொதுவான சிறப்பு இருக்கு. மலக்குகள் இறங்குகிற ஏறுகின்ற நேரம். அல்லாஹு தஆலா மலக்குகளுக்கு இந்த உலகத்துல சில காரியங்களை சில கடமைகளை கொடுத்திருக்கிறான். தினமும் அவர்கள் சுபுகுடைய நேரத்துல இறங்குறதும் அசருடைய நேரத்துல ஏறுவதும், இதுல ரெண்டு வகையான மலக்குகள் இருப்பாங்க. ஒரு சாரார் இரவு வரைக்கும் இருந்து தங்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி சுபுகுடைய நேரத்தில் மேலே ஏறி செல்கிறவர்கள். இன்னொரு சாரார் அதே சுபுகுடைய நேரத்தில் அடுத்த கட்ட எல்லா கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் கட்டளைப்படி இறங்குகிறவர்கள். இந்த ஏறக்கூடிய இறங்கக்கூடிய மலக்குகளுடைய ரெண்டு நேரங்கள், இது சுபுகிலும் நடக்கும், அசருடைய நேரத்திலும் நடக்கும். இவர்கள் சந்தித்துக் கொள்கிற நேரம் மிக முக்கியமாக சுபுகுடைய நேரம். ஆகவேதான் மலக்குகள் சாட்சி அளிக்கின்ற நேரம் என்று சுபுகுடைய தொழுகைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இப்போ இந்த மலக்குகள் இறங்கக்கூடிய நேரங்களா இருக்கக்கூடிய அல்லாஹ்விடம் மலக்குகள் தன்னுடைய அடியார்களை எந்த நிலையில் விட்டு வந்தோம், அல்லாஹ்வுடைய அடியார்களை அவர்களை எந்த நிலையில் விட்டு வந்தோம் என்று அல்லாஹ்வுக்கு ஒரு சாட்சி அளிக்கின்ற நேரமாகவும் இந்த தொழுகை நேரங்கள் இருக்கு. ஆகவே ஒருவர் சுபுகுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் தவறாமல் பேணக்கூடியவராக இருக்கும்போது இந்த நேரத்து தொழுகையில் நிறைவேற்றிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் என்றும் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது விஷயம், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு தொழுகைக்கும் சில சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். அதற்கு ஒரு தனி ஆதாரம் இது. இந்த ஹதீஸ்ல ரெண்டு தொழுகையுடைய சிறப்பு தனியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. வேறு சில ஹதீஸ்கள் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கும் உள்ள சில சிறப்புகளை குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி நேரத்துல ஒருவர் தொழுகைகளை தவறாமல் பேணிக் கொள்வதற்கு அல்லாஹ்விடம் அது மிகப்பெரிய கூலியை பெற்று தரக்கூடியது. அதிலும் அசருடைய தொழுகை பற்றி வேறு ஹதீஸ்களில் யார் ஒருத்தர் அசருடைய தொழுகை விட்டு விட்டாரோ அவர் எல்லா நன்மைகளையும் இழந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்ன யார் அசருடைய தொழுகையை விட்டு விட்டாரோ அவர் தன்னுடைய செல்வம், தன் குடும்பம் அனைத்தையும் இழப்பதற்கு அது சமம் என்றும் சொன்னாங்க. ஆகவே ஒருவர் அசருடைய தொழுகையையும் தவறாமல் பேண வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். சுபுகுடைய தொழுகையுடைய சிறப்புகளையும் தெரிந்து கொள்கிறோம். அதற்கடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஒரு சொர்க்கம் செல்லக்கூடிய நற்செயல்கள்ல ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார், மன் அத்தன சின்த அஷ்ரத சன வஜபத் லஹுல் ஜன்னா. யார் பன்னிரண்டு ஆண்டுகள் பாங்கு சொன்னாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. வகுதிப லஹு பித்தஅதீனிஹி ஃபீ குல்லி யௌமின் சித்தூன ஹஸனத்தன் வலிகுல்லி இகாமத்தின் ஸலாசூன ஹஸனா. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாங்கின் மூலம் அவருக்கு அறுபது நன்மைகள் எழுதப்படும். ஒவ்வொரு இகாமத்திற்கும் முப்பது நன்மைகள் அவருக்கு எழுதப்படும். இது பாங்கு சொல்வோருக்கு உள்ள சிறப்பு. ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல யார் பன்னிரண்டு ஆண்டுகள் பாங்கு சொல்லக்கூடியவராக இருந்து விட்டாரோ அவருக்கு வஜபத் லஹுல் ஜன்னாங்கிறாங்க, சொர்க்கம் அவருக்கு உறுதியாகிவிட்டது, கடமையாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. சொர்க்கத்திற்கு ஒருத்தரை அழைத்து செல்லக்கூடிய நற்செயல்கள்ல பாங்கு சொல்வதும் ஒரு மிக முக்கியமான நற்செயல். பாங்கு சொல்வதுடைய நன்மையை ஒருவர் அறிந்து கொண்டால் பாங்கு சொல்வதற்கு மக்கள் போட்டியிடுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. அப்போ இதுல பாங்குடைய சிறப்பும் இருக்குது, இகாமத்துடைய சிறப்பும் இருக்குது. இந்த ஹதீஸ்ல இமாம் இப்னு பாஜா ரஹிம ரஹிமஹுல்லா எழுநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. சஹீஹுல் ஜாமியில இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா ஆறாயிரத்தி ரெண்டாவது ஹதீஸாக இதை உறுதி செய்கிறாங்க.
ஆக ஒவ்வொரு பாங்குக்கும் அவருக்கு அறுபது நன்மைகள் எழுதப்படும், ஒவ்வொரு இகாமத்திற்கும் முப்பது நன்மைகள் எழுதப்படும். அப்போ ஒருத்தர் பாங்கு சொல்லக்கூடியவர் இகாமத்து சொல்லும்போது அவருக்கு மொத்தம் அறுபது கூட்டல் முப்பது தொண்ணூறு நன்மைகள் ஒவ்வொரு தொழுகைக்கும் அவருக்கு கிடைக்கும். அப்போ இதை அவர் பன்னிரண்டு ஆண்டுகள் செய்யக்கூடியவராக இருக்கும்போது அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிடும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ தொழுகையின் சிறப்புகளையும் பாங்கு சொல்வது இதனுடைய சிறப்புகளையும் உணர்ந்து நாம் முடிந்த வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடம் பெரிய நன்மைகளும் நமக்கு எழுதப்படும்ங்கிறதும் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளிலே ஆர்வமுள்ளவர்களாக அதை செய்வதற்காக முந்தக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.